ஒரு வாத்துக்குஞ்சின் அவலம். எங்கள் அண்டை வீட்டினர் எங்கிருந்தோ சுமார் ஒரு மாத வயதுடைய 2 வாத்து குஞ்சுகளை வாங்கி வந்து வளர்த்துக் கொண்டிருந்தார்கள். அது தவறான தெரிவு, தவறான ஆசை. ஏனென்றால் வாத்துக்கள் நீர்நிலை விரும்பிகள், சேற்றுயிரிகளை தின்று வாழ்பவை. ஆனால் இந்த வறண்ட கிராமம், நாங்கள் ஊருக்கு 3/4 கிலோமீட்டர் தள்ளி காட்டுப்பாங்கான பகுதியில் வசித்துக் கொண்டிருந்தோம். அருகில் வாத்துக்கள் நீந்துவதற்கேற்ப ஆறோ குளம் குட்டியோ கிடையாது. அவை சேற்று இரைகள் பிடித்து தின்ன இங்கே நெல்வயல்களும் கிடையாது. சுற்றி இருப்பவை முழுதும் புன்சை விளைநிலங்கள். வாத்து குஞ்சை வளர்ப்பு வீட்டினர் அவற்றுக்கு ஒரு தண்ணீர் தொட்டி என்றாலும் ஏற்பாடு செய்யவில்லை. ஒரு வாத்து குஞ்சை பறந்து வந்த பருந்து தூக்கிச் சென்று விட்டது. இன்னொரு குஞ்சு ஒற்றியாக வளர்ந்து கொண்டிருந்தது. அது தன்னந்தனியாக மேய்வதை பார்ப்பதற்கு எனக்கு பரிதாபமாக இருக்கும். அண்டை வீட்டினர் கோழிகள் வளர்ப்பதில்லை. ஆனால் எங்கள் வீட்டிலும் எதிர்வசமாக சற்று தள்ளி அமைந்துள்ள ஒரு விவசாய குடும்பத்திலும் கோழிகள் வளர்க்கப்பட்டன. இதில் ஓரிரு பெட்டை கோழிகள் தங்கள் குஞ்சுகளோடு இருந்தன. அவை சுற்றுப்புறங்களில் குப்பைகளையும் கரையான்களையும் கிளறி தமது குஞ்சுகளுக்கு இரியெடுக்க உதவி கொண்டும் அவற்றை காகங்கள் கழுகுகள் தூக்கிச் சென்று விடாதபடி போர்க்குணத்தோடு காவல் காத்தபடியும் இருக்கும். எங்களின் சிவலை கோழி அப்போது இன்னும் சிறகுகள் முளைக்காத 7 குஞ்சுகளுடன் இருந்தது. அண்டை வீட்டு ஒற்றை வாத்து குஞ்சு அந்த கோழி குஞ்சு உடன்பிறப்பு கூட்டங்களை பார்த்து மகிழ்ச்சியோடு ஹாய் குட்டி பசங்களா குவாக் குவாக் என்றபடி நட்புறவு நாடி சென்றது. கோழி குஞ்சுகளும் குவிக் குவிக் என்று உவகையோடு வரவேற்று, ஏ இங்க பார், ஒரு குட்டி அண்ணா வந்திருக்கிறான் என்று ஆவலோடு அதை சூழ்ந்து கொண்டன. அண்ணா, உன் பேர் என்ன? உனக்கு அப்பா அம்மா இல்லையா? உன் மூக்கு ஏன் இப்படி பெருசா சப்பியா இருக்கு? நீ ஏன் பம்சி ஆட்டி ஆட்டி நடக்கிறாய் என்று மழலை கீச்சில் ஒவ்வொரு குஞ்சும் ஒவ்வொரு விதமான கேள்விகளை அதனிடம் கேட்டன. ஆனால் தாய்க்கோழிக்கோ இந்த உறவாடல் பிடிக்கவில்லை. அது வேகமாக அருகே வந்து, கொக்கொக், அவனோடு பேசவோ சகவாசம் வைக்கவோ கூடாது, அவன் வேற ஜாதி, வாங்க எல்லாரும் இந்த பக்கம் என்று தன் குஞ்சுகளை அதட்டி, போடா அனாதை பயலே என்று அந்த வாத்து குஞ்சை விரட்டி விட்டது. அப்போது கோடை காலம், வெக்கை அதிகமாக இருந்த ஒரு நாளின் பிற்பகலில் திடீரென தூறல் போட்டது. ஓரிரு நிமிடங்கள் பெய்து ஓய்ந்து விட்டது. பெய்த தூறல் மண் உறிஞ்சவே போதவில்லை. பிறகு எங்கே நீர் ஓடவும் தேங்கவும் செய்யும்? அப்படி இருந்தும் எங்கள் மண் வாசலில் ரம்மூடிய அளவுள்ள சிறு குழியில் விரற்கடை ஆழத்தில் செந்நீர் தேங்கியிருந்தது. வாத்து குஞ்சு அதை கண்டதும் ஆளாக பறந்தபடி ஓடி வந்து அந்த விரற்கடையளவு நீர்த்தேக்கத்தில் அமர்ந்து கொண்டு குவாக் குவாக் என உற்சாகத்தில் கத்தியபடி சிறகடித்தது. அதற்கு உள்ளுர இருக்கிற நீந்தும் ஆசையையும் அதன் நிராசையும் வெளிப்படுத்திய இந்த காட்சி என் மனதில் கனத்த வலியையும் பரிதாப உணர்வையும் உண்டாக்கியது. மழை வலுத்து பெய்தால் குழிவான இடங்களில் நீர் தேங்கியிருக்கும். அது அந்த வாத்து குஞ்சுக்கு ஓரளவென்றாலும் ஆறுதல் அளிக்கக்கூடிய அளவில் இருக்கும். மழையே அந்த வாத்து குஞ்சுக்காக மீண்டும் சற்று கனமழையாக பெய்யென்று எண்ணியபடி வானத்தை அண்ணாந்து பார்த்தேன். ஆனால் அதற்குள் வானம் வெளிறிவிட்டது. பளிரென்று வெயில் அடித்தது. மழை பெய்வதற்கான சுவடோ இனி பெய்யும் என்பதற்கான அறிகுறியோ வானத்தில் கிடையாது. மேகங்களே இன்றி நிர்மலமான நீலவெளியாக அது வெறிச்சோடி கிடந்தது. வாசல் குழியில் தேங்கியிருந்த நீரும் இத்தனை மாதங்களாக வெயில் காய்ந்து வறண்டிருந்த வேட்கை தீராத மண்ணால் உறிஞ்சப்பட்டு விட்டது. வாத்து குஞ்சு ஏமாற்றத்தோடு எழுந்து அப்பால் சென்றது. அந்த அபலை வாத்து குஞ்சு விரற்கடையளவு மழைநீரில் அமர்ந்து கொண்டு நீந்த இயலாமல் சிறகடித்து மகிழ்ந்து கொண்டிருந்த காட்சி என் மனதை விட்டு அகலவே இல்லை. சில நாட்களில் கழுகு அந்த ஒற்றை வாத்து குஞ்சையும் தூக்கிச் சென்று விட்டது. பக்கத்து வீட்டு பெண்மணி அது குறித்து என் அம்மாவிடம் அங்கலாய்த்துக் கொண்டிருந்தாள். அம்மாவும் தன் இரங்கலை தெரிவித்தாள். அந்த குஞ்சு கழுகுக்கு இரையானது எனக்கேனோ மிகுந்த திருப்தியாக இருந்தது.